என்னோட இனிய காலை வணக்கம். ஆனா என்னோட வார்டுல வந்து இந்த பாதாள சாக்கடை பணிகள் வந்து சரியா நடக்கலண்ணா. ஏன்னா நான் ரெண்டு மீட்டிங்லயும் சொன்னேன், இதுக்கு முன்னாடி நடந்ததுலயும். நம்ம விஓசி ஸ்ட்ரீட், என்னோட நான் இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்ல தோண்டி போட்டதே இன்னும் அப்படியே தான் இருக்கு. அதுவும் நேத்து இன்னைக்கு மழை பெஞ்சதுல என்னால ஸ்ட்ரீட்ல இருந்தே வெளியே வர முடியல.
கங்கைமன் கோயில் தெரு, என்கேஎஸ், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 25 நடுத்தெரு, 25 ரோடு வந்து என்னதான் பண்ண போறீங்க? அதுக்கு தண்ணி வசூல், வரி வசூலாம் வசூல் பண்ணிடுறீங்க.
சொல்லுங்க.
லெஃப்ட் அவுட் ஃபண்டிங் இதில் இருக்குங்க சார். ஃபண்டு வந்து வந்த உடனே டெண்டர் விட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சார்.
ஃபண்டு வரல.
நமக்கு இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. இல்லைன்னா நாங்க நேரடியாக போய் அவர் எம்டி போய் பார்த்து லெட்டர் கொடுத்தோம். கொடுத்து நமக்கு ஜோன் 14 அண்ட் 15 மட்டும் பண்ணியிருந்தா நம்ம இந்நேரம் ஒர்க் முடிச்சிருக்கலாம். அவர் டோட்டல் ஜோன் 15லேயே லெஃப்ட் அவுட் மொத்தமாக கலெக்ட் பண்ணதுனால நமக்கு இவ்வளோ சிக்கல்.
மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வி. மதியழகன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மண்டல குழு அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பணிகள் புதிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மன்றத்துல வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியும். அதற்காக என்னுடைய வார்டு அதிகாரி ஏ சந்திரசூடன் அவர்களுக்கும், மண்டல அதிகாரிகள் ஏசி சார் அவர்களுக்கும், எஸ் கோயல் சார் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கின்றேன். திரும்ப திரும்ப ஒரே கேள்விதான் கேட்டுட்டு இருக்கோம். மழைநீர் கால்வாய் பணி எப்பொழுது என்னுடைய வார்டுல நடக்கும்? பேக்கேஜ் 20 மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், கமிஷனர் KFW ஃபண்டுன்றதுனால அவர் ஆஃப்டர் அக்ரிமெண்ட் சைன் பண்ண பிறகு நமக்கு நடைமுறை.
நேற்று பேசும்போது இன்னைக்கு அதை அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதற்கான அந்த பேம்ப்ளெட், துண்டு பிரசுரங்கள் மற்றும் படிவங்களை வந்து ஒவ்வொரு வார்டுலயும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நேற்று என்னுடைய வார்டுல ஆரம்பிக்கப்படும். இது குறித்து மன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக.
செலக்ட் பண்ணி கொடுக்கணும். மற்றபடி டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்.
இல்ல சார், நான் கேட்ட கேள்வி மன்ற உறுப்பினர்களை வச்சு துவங்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதான்னு கேட்டேன்.
ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
அப்படி சொல்லியிருக்காங்கல்ல சார்.
அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
அப்ப எனக்கு யார் சொல்லணும்?
இவ்வளோ ஆர்கியூமெண்ட் வராது.
இது இல்ல இல்ல, எனக்கு சூழ்நிலை எல்லாமே தெரியும்.
கொஞ்சம்
ஸ்ட்ரென்த் இல்ல, உங்க வயல் மேப் எல்லாமே தெரியும்.
புரியுது. நீங்க
இல்ல.
டிஎன்ஹெச்பிஏ ரோடு.
இல்லை சார், சாமான் வேலை நடக்குது.
அது சொல்லு, மைக்கை கொடுங்க அவருக்கு.
அவர்களே, புதியதாக பொறுப்பேற்றுள்ள மண்டல பொறியாளர் அவர்களே மற்றும் வருகை தந்து விட்டிருக்கின்ற அனைத்து துறை அதிகாரி பெருமக்களே, என்னோடு மக்கள் பணியாற்றும் சக மாமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். என்னுடைய அன்பு சகோதரி விமலா கருணா அவர்கள் கூறியது போல, இந்த அரசு அமைவதற்கு வாக்கு அளித்தவர்களுக்கும் அளிக்காதவர்களுக்கும் சேர்த்து அவர்கள் விரும்புகின்ற வகையிலே இந்த ஆட்சி நடைபெறும். அதிலும் குறிப்பாக அவர்கள் ஒன்று சொல்ல விட்டுவிட்டார்கள், வாக்கு அளிக்காதவர்கள் ஏன் இந்த அரசுக்கு நாம் வாக்கு அளிக்காமல் விட்டுவிட்டோமோ என்று வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த ஆட்சி நடைபெறும் என்பதை நமது மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உரைத்திருக்கின்றார்.